PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் 1975 வெளிவந்தது. ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சித் தலைவர் மற்றும் இந்த திரைப்படத்தில் ராதா சால்சா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மாலை முரசுல நேற்று தான் வெளிவந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 9 வாரங்களை கடந்து சென்னை ஆல்பர்ட் தேட்டரு மற்றும் பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு பிரமாதமான ஒரு வசூல் தான், ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் அனைத்துமே ஒரு சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படம் தான். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நடிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை நிலைநாட்டும். அதுபோல் புரட்சித் தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் போலீஸ் கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தாலும் படம் வேற லெவலில். ஆரம்பத்தில் இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4K திரையரங்கில் சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இருந்தது. ஆல்பர்ட் தேட்டர் மற்றும் தூத்துக்குடி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 திரையரங்களை வெளியிட்டாங்க. பெங்களூரு மற்றும் பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. ஏன்னா புரட்சித் தலைவர் அவரோட ரசிகர் மன்றத்திலிருந்து எல்லாமே அடிக்கடி ரிலீஸ் பண்ணுவது என்பது இவரோட திரைப்படம் தான். இந்த இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடலும் இன்ட்ரடக்ஷனை பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். தலைவர் அவர்களை போல எந்த திரைப்படமும் அமைஞ்சிருக்கிறாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு வசூல் மன்னனாக சூப்பரான ஒரு திரைப்படம் இன்று பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு ரீ ரிலீஸ் பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் கடந்து திரையரங்களை வெற்றி நடை போடுகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ரீ ரிலீஸில் 100வது நாள் வெற்றியை நிலைநாட்டும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக 9 வாரங்கள் கடந்து விட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 வாரங்கள் கடந்துட்டுன்னா 100 நாள் இந்த திரைப்படம் கடந்துரும். அந்த அளவுக்கு ஒரு வசூலும் சரி, ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 ஷோ தான் ஓட்டுறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா திரையரங்களும் ஓடுதான்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையில் ரெகுலராக போயிட்டு இருக்கு. அதனை சுற்றி மதுரை மற்றும் நாகர்கோயிலாம் அந்த திரைப்படங்கள் வெளியிட்டாங்க. ஆனால் ஆல்பர்ட் தேட்டர் தான் ரெகுலராக இந்த திரைப்படங்கள் தினம் தினம் ஓடிக்கிட்டே இருக்கு. ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிட்டது. அதுவும் புரட்சித் தலைவரோட நடிப்பும் சரி, இந்த படத்தில் ஒரு கெட்டப் சேஞ்சே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். அவரோட கூலிங் கிளாஸாக இருக்கட்டும், அவர் கை வண்ணங்கள், அந்த கோட் சூட்டு எல்லாமே வர்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு நடிகர்களை புரட்சித் தலைவர் அவர்கள் 4K தரத்தில் இந்த இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு உள்ள அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் நமது இதயக்கனி இன்று மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஆதரவு பெற்று திரையரங்கில் நல்ல ஒரு வசூல் சாதனையாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. மாலை முரசு பத்திரிகையில் நேற்று வெளிவந்தது. 9 வாரங்கள் கடந்து இந்த திரைப்படம் திரையரங்கில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டி கொண்டிருக்கு புரட்சித் தலைவரின் இதயக்கனி என்று சூப்பரான ஒரு நியூஸ் தாங்க. ஏன்னா ஆல்பர்ட் தேட்டர்லேருந்து மற்ற திரையரங்கு பெங்களூரு எல்லா ஊர்களையும் ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் தேட்டரில் தினமும் இந்த திரைப்படம் ஓடும் என்பது ரசிகர்கள் மார்னிங் ஷோ என்பது பார்க்க மாட்டாங்க. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்து எல்லாருமே திரையரங்கில் உட்காந்து இந்த திரைப்படத்தை பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப பார்க்க தோணும் ரசிகர்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆல்பர்ட் திரையரங்கில் 9 வாரம் இதயக்கனி மிக பிரம்மாண்டமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது.